திருப்பூர், கோபிசெட்டிப்பாளையம் உள்ளிட்ட 7 இடங்களில் கடந்த 24 மணி நேரத்தில் மிக கனமழை பதிவாகியுள்ளதாக வானிலை நடுவம் தகவல். கனமழை காரணமாக சோத்துப்பாறை அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் 16 அடி உயர்ந்ததால் தேனி மாவட்ட விவசாயிகள் மகிழ்ச்சி. நீட்தேர்வு தற்கொலைகளில் இருந்து மாணவர்களை காக்க தமிழக அரசு என்ன செய்யப் போகிறது என மருத்துவர் ராமதாஸ் கேள்வி. பாம்பன் புதிய தொடர்வண்டி பாலத்தை பிரதமர் மோடி நாளை திறந்து வைக்க உள்ள நிலையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரம். அணிகலன் தங்கத்தின் விலை 2 நாட்களில் பவுனுக்கு 2000 ரூபாய் குறைந்துள்ளதால் நகை வாங்குவோர் நிம்மதி. நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை இல்லாத காரணத்தால் முல்லை பெரியாறு அணையிலிருந்து பாசனத்துக்கான தண்ணீர் திறப்பு நிறுத்தம். பொள்ளாச்சி அருகே மது போதையில் பெட்ரோல் விற்பனையக ஊழியர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய 6 இளைஞர்கள் கைது. கோவில்பட்டி செண்பகவல்லியம்மன் கோவில் பங்குனி திருவிழா கொடியேற்றத்துடன் தொடக்கம். திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. சென்னையில் மீன்பாடி வண்டிகளை திருடி கோயம்பேடு சந்தையில் விற்பனை செய்து வந்த ஷேக் அய்யூப் என்பவர் கைது. டிரம்பின் வரி விதிப்பால் இந்திய பங்குச் சந்தையில் கடும் வீழ்ச்சி. நேற்று ஒரே நாளில் முதலீட்டாளர்களுக்கு 9,50,000 கோடி ரூபாய் இழப்பு.